மாநகர மாவட்ட செயலாளர் வடக்கு விசிக.
ஜெய்பீம். வேட்பாளரின் வெற்றி வெற்றி விழா, தேர்தலில் பணியாற்றிய தோழர்களுக்கு பாராட்டு விழா ஒருங்கிணைந்து நடைபெறுகிறது. இந்த வெற்றி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட வெற்றி. சென்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலேயே அதற்கான அனைத்து முகாந்திரங்களும் நமக்கு தெரிந்தது. மற்ற மாவட்டங்களில் பெற்ற வெற்றி போல இல்லை சேலம் மாவட்டத்தோட வெற்றி. பிற மாவட்டங்கள்ல இவ்வளவு அழுத்தம் இருக்குமா அப்படின்னு கேட்டா இல்லை. ஏன்னா முன்னாள் முதல்வரோட சொந்த மாவட்டம். பிற மாவட்டங்கள் இப்படி ஒரு அழுத்தம் இல்லை. முன்னாள் முதல்வரோட சொந்த மாவட்டம். அவங்க அறிவிச்ச வேட்பாளர் பார்த்தீங்கன்னா அந்த வேட்பாளரோட முகம் கூட யாருக்கும் தெரியாது. ஒரே ஒரு பின்னணி அவங்களுக்கு, பெரும் செல்வந்தரோட பையன், பணம் இருக்கு, பணம் ஒன்னே ஒண்ணு குறிக்கோளா வச்சுட்டு அப்படி ஒரு வேட்பாளர் எதிரணியில தைரியமா இறக்குறாங்க. என்ன காரணம்னு சொன்னா, முன்னாள் முதல்வர் அவர் பார்வையில் சொல்லணும்னா இது கொங்கு மண்டலம், எங்களுக்கான பகுதி என்று இருமாப்போடு இருந்தவர்களோட இருமாப்ப உடைத்த வெற்றி தான் அண்ணன் செல்வகணபதி அவர்களோட வெற்றி. போகிற பகுதியெல்லாம் தம்பட்டம் அடிச்சிருந்தாங்க, கொங்கு மண்டலம் எங்களுது, கொங்கு மண்டலம் எங்களுதுன்னு. அப்படி ஒரு அறிவிச்சு கூட இல்லை. ஆணவத்தால யாரு சாதி மதமோ சாதி மத அரசியலை முன்னிருந்தாலும் அவங்களுக்கு தோல்விதான் கிடைக்கும் இருக்கு. மிகப்பெரிய உதாரணம் தான் இந்த வெற்றி. பிற பகுதிகளில் இவ்வளவு பெரிய நெருக்கடி இல்லை. ஒவ்வொரு பகுதிகளும் குறிப்பிட்ட சமூகத்தை சொல்லிய வெற்றி இங்க வாக்கு சேகரிக்கப்பட்டது. அப்படி இருந்தும் கடுமையான உழைப்பின் மூலமா பெறப்பட்ட வெற்றி அண்ணன் செல்வகணபதி அவர்களோட வெற்றி. இந்த வெற்றிக்கு முழுமையாக பாடுபட்ட அண்ணன் ராஜேந்திரன் அவர்களும், அண்ணன் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களும், அண்ணன் செல்வகணபதி அவர்களுக்கும் இந்தியா கூட்டணி கட்சியில் உள்ள அனைத்து கட்சியின் சார்பில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதோடு எமது தேசிய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் அவர்களின் சார்பாகவும் வெற்றி வேட்பாளருக்கு எங்களது நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்களே, கடுமையான முயற்சி. வடக்கு சட்டமன்றம் சேலம் ஆறு சட்டமன்றத்திலும் கூடுதலான வாக்கு பெற்ற இடம் என்று பார்த்தால் வடக்கு சட்டமன்றத்தில் சட்டமன்றத்துடைய நாற்பதாயிரம் ஓட்டு எதிர்கட்சியை விட அதிகப்படியாக வருது. விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்காது என்பார்கள். அண்ணன் வீரபாண்டி ஆறுமுகம் அவர்கள் விதைத்து விட்டு சென்றால் அந்த விதை உறங்காது என்பதை போல சட்டேறக்குறைய வீரபாண்டியில் இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் முன்னணி. அப்படி கலந்த அனைவரும் அனைத்து தரப்பினர் இது இந்த வெற்றி கூட்டு முயற்சி கிடைத்த வெற்றி, எந்த தனிநபருக்கும் துதிப்பாடுவது கிடையாது. கூட்டு முயற்சிக்கு கிடைத்த வெற்றி. இந்த கூட்டு முயற்சி அடுத்து வரக்கூடிய சட்டமன்றத்தில் தொடர வேண்டும். அண்ணன் வீரபாண்டி ஆறுமுகம் அவர்கள் இருந்த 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 போது பத்து சட்டமன்றம் வென்றது போல எதிர்வரும் காலங்களில் சேலத்தில் உள்ள பதினோரு சட்டமன்றத்தையும் திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி வென்றெடுக்க விடுதலை சிறுத்தைகள் சார்பில் எங்கள் முழு ஒத்துழைப்பை வழங்குவோம். நன்றி தோழர்களே. ஜெய்ஹிந்த்.
திரு வீணா சுந்தர் அவர்கள்.